வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு நல்ல காரசாரமான தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து நாலு பேர்த்துக்கு மூணு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக ஒரு ரெண்டு பெரிய தக்காளிக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கணக்கு. நான் மூணு தக்காளி எடுத்திருக்கனால எனக்கு ஒன்றரை வெங்காயம் தேவைப்படும். ஆனால் நல்லா பெரிய வெங்காயமாக இருக்கிறனால நான் ஒன்று மட்டும் எடுத்திருக்கேன். நல்லா மூணு பெரிய பல்லு பூண்டு, நாலு காஞ்ச மிளகா இல்லைன்னா காஞ்ச வத்தல். முதல்ல ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்ச உடனே இந்த மூணு பெரிய பல்லு பூண்டு இருந்தது இல்லையா, அதை நான் நல்லா நீல வாக்கில் பொடியாக நறுக்கி சேர்த்துக்க போகிறேன். நல்லா பெரிய பல்லுன்றனால மூணு எடுத்திருக்கேன். அதே இது நீங்கள் இந்த சைஸில் சின்ன பல்லு பூண்டு எடுத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு பல்லாவது தேவைப்படும். இது வந்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் அந்த பச்சை வாசனை போய் லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம வந்து வெங்காயத்தை முதல்ல சேர்த்துக்க போகிறோம். அதை வந்து நான் சும்மா பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். அது கூடயே வத்தலையும் சேர்த்துக்க போகிறேன். காஞ்ச மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த கணக்குக்கு வந்து இந்த நாலு மிளகா, அதுவும் நல்லா பெரிய மிளகா இருக்கிறது நல்ல காரமாக இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ காரம் வேண்டாம் அப்படின்னா குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். உடனே நம்ம அது கூடயே அந்த மூணு பெரிய தக்காளியும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். அப்போ அந்த தக்காளிலாம் வந்து சீக்கிரம் வதங்கி குழஞ்சி வரும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பெரிய தக்காளிக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். நான் நல்லா பெரிய வெங்காயமாக இருந்ததுனால மூணு தக்காளிக்கு ஒன்றரை பெ மீடியம் வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தான் காஞ்ச மிளகாவும் நான் சொன்ன மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இவ்வளோ வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சி ஒரு ரெண்டு மிளகாயோ இல்லைன்னா மூணு மிளகாயோ சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனீங்கன்னா அந்த உப்பு இருக்கிறதுனால தக்காளி வந்து இந்த மாதிரி குழஞ்சி நல்லா சாஃப்டாக கரைஞ்சி வதங்கி வந்துடும். இதை வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிருங்க. கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சாதான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மிக்சியில் வந்து அப்படி தெரிச்சு வந்துடும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். நான் இது வந்து தண்ணியே சேர்க்கலை, சேர்க்காமலே நல்லா உங்களுக்கு ஒரு ஈரப்பதமாக இருக்கும். ஏன்னா நம்ம உப்பு போட்டு அந்த தக்காளியை நல்லா மைய வதக்குனதுனால இந்த மாதிரி நல்ல ஒரு ஈரப்பதத்திலேயே இருக்கும். அடுத்ததாக இதுக்கு வந்து நம்ம தாளிச்சு கொட்டணும். அதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணி அது நல்லா காஞ்ச உடனே ஒரே ஒரு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு மனம் கொடுக்கும் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சா. இந்த சின்ன வெங்காயம் லைட்டாக கோல்டன் கலர் வந்த உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் இதை அப்படி காய விடுங்க. அந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் டார்க் கலர் வந்து அந்த கடுகு பொரியிற சத்தம் நல்லா கேட்டதுக்கு அப்புறமா கருவேப்பிலையை போட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை அந்த தக்காளி சட்னி மேலே கொட்டி கிண்டி இறக்குனீங்கன்னா தக்காளி சட்னி தயார். இது வந்து இந்த கோதுமை தோசை, ஓட்ஸ் தோசைலாம் வந்து ரொம்ப உப்புச்சப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு நல்ல காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.